சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும்.
இது நம்ம சரக்கு அடிக்கிறதுக்கு சைடிஷ் தாங்க வாங்க வந்திருக்கோம்.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை வந்திருக்கு, சட்னி, சாம்பார்.
வணக்கம், நான் திரிவேந்தர். Good morning. மணி வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பத்தி நாலாவதுங்க. மேடத்தை கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். மீதி ரெண்டு சின்ன பொண்ணு ஸ்கூலுக்கு போகல, அப்புறம் பெரிய பொண்ணு பையனும் ஸ்கூலுக்கு போயிருக்காங்களா இல்லை ஓனர் அழைச்சிட்டு போயிட்டாரா என்னன்னு அதுவும் நமக்கு தெரியாது. மேடத்துக்கிட்ட கேட்டேன், பன்னெண்டே முக்காலுக்குலாம் ஸ்கூல் முடிஞ்சிருன்னு சொல்லிட்டாங்க. நமக்கு பிரச்சனை கிடையாது. ஃபோனு வந்து அழைக்க போய் சொன்னால் அழைக்க போவோம், இல்லைன்னா வீட்டில் ரெஸ்ட்டாக போடும். நம்ம சொற்று பார்த்தீங்களா, நம்ம சொற்று வந்து நமக்கு எப்படி கிடைச்சதுன்னு உங்ககிட்ட சொல்ல பார்த்தீங்களா, நம்ம சேட்டா இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட அண்ணன் ரஃபால டிரைவராக இருக்காரு. அவருக்கு வந்து அவங்க மேடம் வந்து சொட்டு வாங்கி கொடுத்தாங்க. அவருக்கு பத்தலன்ட்டு இவருக்கு கொடுத்தாரு, இவருக்கு பத்தலன்ட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. இந்த சொட்டருக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏழாயிரம் வந்து அட்வான்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த சொட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ரூபா வந்துச்சுங்க. நான் செக் பண்ணி பார்த்தேங்க. எதுக்கு அவங்க மேடம் வந்து இவ்வளோ காஸ்ட்லியாக வாங்கி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம மேடம் பார்த்தீங்கன்னா ஒரு டீ குடி கூட காசு தர மாட்டாங்க. பார்ப்போம், அட்வான்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அடுத்த மாதம் மீதி சம்பளம் போட்டு ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணணுங்க. சரி வாங்க, இன்றைக்கி என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.
எப்படி இருக்கீங்க எல்லாம்? நல்லா இருக்கீங்களா? இந்த சொட்டர் கிளியர் வரைக்கும் சொட்டர்லாம் விட மாட்டேன். ஏன்னா காஸ்ட்லியான சொட்டுருங்க. அட்வான்ஸ்லாம் ஏழாயிரம் கொடுத்துருக்கேன், இன்னும் பாதி காசு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா குப்பூஸ் கடையில் தான் இருக்கேன். எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க. நம்ம ஊரெல்லாம் புரோட்டா வந்து கெடுதல்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே மைதாவில் தான் இங்கேயும் இந்த கு குப்பூஸும் செய்கிறாங்க. ஏன் குப்பூஸும் மட்டும் எதுக்கு உடம்புக்கு கெடுதல்னு சொல்ல மாட்டாங்க, ரொம்ப மலிவான ப்ரைஸில் எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா இந்த டவுட்டு எனக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்குங்க.
பார்த்தீங்கன்னா டீ வாங்கிட்டேன். குளிருக்கு இதமாக டீ குடிங்க, வாழ்க்கையை வந்து ஜம்முன்னு ஓட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, நான் காலையில் சொட்டு போட்டு தூங்கிக்கிட்டு இருந்தேன். மேடத்தை கொண்டாந்து ஸ்கூல்லேருந்து விட்டுட்டு ரூம்லேருந்து தூங்கிக்கிட்டு இருந்தேனே. எழுந்திரிச்சு பார்த்தா இந்த இடத்துல பாருங்கள் அவ்வளோ முடி. அப்போ தான் நினச்சிது, சும்மா நல்லா இருக்கிறவங்களுக்கே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, முடியெல்லாம் கொட்டி சொட்டையாக போனோன்னா எவன் பொண்ணு தருவான் அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. அப்புறம் நம்மளே என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு பொண்ணை இழுத்துக்கிட்டு தான் ஓடணும் இருக்கு. நானும் என்னோடய வாழ்க்கையில் கல்யாணம் ஆகிடும் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன் நானும் வெளிநாட்டில். அது நடக்காது பேருக்கு.
இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செடிக்கு தண்ணி விட கிளம்பிட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா செடிக்கு தண்ணி விட்டு வந்துடுறேன். சொட்டரை வந்து எக்காரணத்தை கொண்டு கழட்ட மாட்டேன். பாத்ரூம் போகும்போதோட சரி, குளிக்கும் போதோட சரி, சொட்டரை கழட்டே மாட்டேன். காஸ்ட்லியான சொட்ரு. அது பார்த்தீங்கன்னா ரூமில் வந்து சரக்கு இருக்குது, ஆனால் சைடிஸ் இல்லை. அதனால் போயிட்டு சைடிஸ் மட்டும் வாங்கணும். இந்த செடிக்கு தண்ணி விட்டுட்டு சைடிஸ் வாங்க போகும்போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேன், வெயிட் பண்ணிக்கிட்டு.
இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம சரக்கு அடிக்கிறதுக்கு சைடிஸ் தாங்க வாங்க வந்திருக்கோம். சைடிஸ் வந்து என்னென்னமோ இருக்குது. என்ன புரோட்டா இருக்குது, பூரி இருக்குது, சமோசா இருக்குது, சமோசா ஜீபன் டீ என்னென்னமோ இருக்குது. நமக்கு வந்து சைடிஸ் என்ன வாங்கலான்ட்டு அவர்கிட்ட கேட்போம். பாய் ஏக் ரூபியா சமோசா.
எனக்கு வந்து இப்போ ஒரு ரூபாய்க்கு சமோசா சொல்லியிருக்கேன். வாங்க சமோசா வாங்கிக்கிட்டு சரக்கு அடிக்கும் போது அப்படியே கண்டினியூ பண்ணுறேங்க.
வந்து நம்ம என்ன சரக்கு எடுத்துக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ரூபாய்க்கு சைடிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. அதாவது ஒரு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா நாலு சமோசா, சின்ன சின்ன சமோசா, ஆல்வோ சமோசா, அதாவது உருளைக்கிழங்கு. அப்புறம் நேற்று நம்ம மத்தியானம் வந்து சாப்பாடு தண்ணி எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா. அப்புறம் நேற்று நைட்டு நல்ல சாப்பாடு வந்ததுனால அதை சாப்பிட்டுட்டேன். அப்புறம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன். வாங்க சரக்கு அடிக்க ஆரம்பிக்கலாம்.
வாங்க சரக்கு வந்து டேஸ்ட் பார்ப்போம். சமோசா சூடாக இருக்கு சமோசா. ம் ம் சொல்கிறேன், தொண்டையே அடைக்குதுங்க. குளூரில் யாரும் நீங்கள் பழைய சாப்பிடாதீங்க. நான் ஏன் சாப்பிட்றேன்னா, நான் வந்து ஒரு வயசான ஆள், எட்டு திசைக்கும் போயிட்டு எல்லாத்தையும் ஆண்டு அணிவிச்சிட்டேன். எனக்கு என்ன ஆனாலும் கவலை கிடையாதுங்க. உங்களுக்கு ஒன்று அந்த த்ரீவேந்தர் வந்து தாங்க மாட்டேங்க.
செக்கில் ஆட்டின சுத்தமான உருட்டு.
இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேட்டா வளைச்சிக்கிட்டு சாப்பிட தான் என்னை கூப்பிட்டு வந்தார். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க மேடம் வந்து தூரத்து பக்ரின்னு போயிட்டாங்க. நம்ம அஸ்கர் போனோம் பார்த்தீங்களா, அப்படியே போனால் லாஸ்ட்டு தூரத்து பக்ரின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. சேட்டாவோட ஃபேமிலி வந்து எல்லாம் அங்கே போயிட்டாங்க. ரெண்டு மூணு நாளைக்கு வர மாட்டாங்க. சேட்டாவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு காசு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரஃபாவில் உள்ள பாட்ஸா அப்படிங்கிற ஒரு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு என்ன சாப்பாடு இருக்குன்ட்டு பார்ப்போம். இது என்ன டிசைனாக வச்சுருக்காங்க இந்த நேஷ்னல் டேக்கு பாருங்கள். பூ பூ ரோஜா பூ. சேட்டா சேட்டா தான் இன்றைக்கி வந்து நான் சேட்டாக்கு வந்து இன்றைக்கி வந்து கேமரா
சேட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கேட்டார். இட்லிலாம் தீந்து போயிட்டான். ஆனால் இது என்ன புட்டு? அது என்ன புட்டு?
போட்டு
ஆட்டாவா? ஆட்டா புட்டு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை வந்திருக்கு, சட்னி, சாம்பார், சாம்பார் நம்ம ரூம் சட்னி.
சாம்பார், நாரியல் சட்னி,
நம்ம ரூமில் இருந்தால் இட்லி பொடி இருக்கும். இவங்க எல்லாம் இட்லி பொடி இருக்காது.
Hotel tomato chutney.
மாதிரி சட்னி. <laughs> Okay இருங்க. காலையில தான் நம்ம பழைய இது சாப்பிட்டோம். இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை சாப்பிட்டோன்னா நம்ம என்னமா மத்தியானம் சாப்பிட போகிறது கிடையாது. அம்புட்டு தான் இதோட. ஏன்னா ஓகே
சாப்பிட்டுட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. வாங்க அப்படியே கையை அலம்பிட்டு திரும்பி வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்ட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுறேங்க. நான் கரெக்டாக நானும் சேட்டாவும் சாப்பிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்தேன். கரெக்டாக நம்ம மேடமும் ஃபோன் அடிச்சிட்டாங்க. பையன் வந்து இன்றைக்கி ஸ்கூல் போயிருக்கானுங்க. அதான் பையனை போயிட்டு மேடம் போயிட்டு ஸ்கூல்லேருந்து அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட சொன்னாங்க. வாங்க பையனை அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அப்படியே வந்து கண்டினியூ பண்ணிடுறேன். என்னன்னு தெரிலங்க. இப்போ அந்த இடத்துல அந்த ரெண்டு அதெல்லாம் ரெண்டு ரெண்டு போஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா. ஒன்று லைட்டு, ஒன்று எம்டியா. அந்த ஒன்றில் வந்து கேமராலாம் வச்சுருந்தாங்க. என்னன்னு தெரில. இப்போ வந்து இந்த சிக்னலில் இருந்த கேமராவும் எடுத்துட்டாங்க. அப்புறம் அங்கே ஒரு சிக்னலில் ஒரு கேமரா இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டாங்க.
என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இந்த சைடில் மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் கேமரா வச்சுருக்காங்க, அந்த சிக்னல் கேமரா. ஏன் இங்கே உள்ளதெல்லாம் எடுத்தாங்கன்ட்டு எனக்கு என்னன்னு தெரியல. வாங்க பையனை அழைச்சி கொண்டு அந்த வீட்டில் விட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
ஐவா, அதாவது இப்போ எங்கே வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஆளில் உள்ள லுல்லுக்கு தாங்க மேடத்தை அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேடத்தை வந்து இங்கே அழைச்சிட்டு வரல, ரஃபா காஃபி தூள் கடைக்கு அழைச்சிட்டு போக சொன்னாங்க, காஃபி கடைக்கு. அப்புறம் வந்து நம்ம கிளாக் ரவுண்ட் அப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா அடிக்கடி, அங்கே போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மேடம் மறுபடியும் நீ ஆளி லுல்லுக்கு போ, போயிட்டு வந்துட்டு திரும்பி அப்புறமா இங்கே போகலான்ட்டு சொன்னாங்க. ஏன் வண்டி அது உள்ள வண்டி விட்றாரு. வாங்க இதை லைட்டு செட்டப்லாம் இருக்குது, அதை போய் பார்ப்போம். நான் வந்து சொட்டரை விடவே மாட்டேன். சொட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களா, நான் வந்து விடவே மாட்டேன். வாங்க அதில் போய்ட்டு நம்ம எல்லோரும் அதில் வீடியோ எடுக்கிறாங்க, நம்ம போயிட்டு அதில் கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்துகிட்டு வந்துடும். அதாவது ரெண்டு சின்ன பொண்ணுங்களும் உள்ளே விளாடுறாங்க. அவங்க விளாண்டு ஃபஸ்ட்டு முடிக்கிட்டோம். அந்த பெரியவங்க ரெண்டு பேரும் விளாண்டு முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பி சின்ன பையன் நான் போயிட்டு அப்புறமா வந்து விளாடுறேன். முன்னாடி வந்து இங்கே பஹ்ரீன்னு எழுதியிருக்கா, I love you பஹ்ரீனுங்க, I love you Bahrain. இந்த பக்கம்தான் I love Bahrain இருக்கு, இல்லைங்க அந்த பக்கம்தான் I love you Bahrain எழுதியிருக்கு. இதில் என்ன எழுதியிருக்கு? இதில் என்ன எழுதியிருக்கு? கிளப்ரட். ஆஹா, கீழே வந்து பஹ்ரீனி அப்படின்னு எழுதியிருக்கு. ஆ மேலே வந்து திரிவேந்தர்னு எழுதியிருக்குன்னு நினைக்கிறேன். கீழே வந்து பஹ்ரீன்னு எழுதியிருக்கு. ரைட் ரைட், ஆமாங்க ஆமாங்க. வாங்க ஆவலி மால் வந்து ஃபுல் செய்த வியூ அப்படி காமிக்கிறோம். அப்படியே பாருங்கள். ஃபுல் வண்டியை பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ட்டு மாதிரி போட்டிருக்கு பார்த்தீங்களா. வண்டியை போயிட்டு அங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கேன். நான் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு இப்படியே நடந்து வரேன். ஓகே வாங்க, நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் நடந்துக்கிட்டு நம்ம அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு போவோமா. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்துட்டேன், வீடியோ எடுத்து முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு போய் பா பார்த்தீங்கன்னா சொற்று நான் விட மாட்டேங்க. அது வேற, அவர் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டாவோட அண்ணா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வேற ஃபோன் அடித்தாருங்க. எங்கடா மீதி காசு அட்வான்ஸ் கொடுத்துருக்க, மீதி காசு எப்போ தருவான்ட்டு வேற கேட்டுக்கிட்டே இருக்காரு. நான் சொன்னேன் சம்பளம் போட்டு தான் காசுலாம் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். பாப்போம் என்ன நடக்குன்ட்டு. வாங்க வண்டியில் போயிட்டு உட்காந்துட்டு மேடத்தை திருப்பி அப்புறம் இங்கேருந்து அழைச்சிக்கிட்டு திரும்பி ரஃபா காஃபி கடைக்கு அழைச்சிட்டு போயிட்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ எங்கே உட்காந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாடோடி மாதிரி, அதாவது பார்த்தீங்கன்னா நான் எங்கே வேணாலும் உட்காருவேன், டயருக்கு கீழே படுத்து தூங்குவேன், என்ன வேணாலும் பண்ணுவேங்க. ஓகே, வண்டியில் வந்து உட்காந்துருந்தான். மேடம் ஃபோன் அடித்து ரெண்டு பை வச்சுருந்தாங்க, வாங்கிக்கிட்டு உள்ளே எடுத்து கொண்டு வந்து காரில் வைக்க சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது, நம்ம வீட்டில் நம்ம அம்மா நம்ம விளக்க மரம் எடுத்து கொடுப்புல அப்படின்னு சொன்னாங்க. போமா உனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இங்கே என்னன்னா எனக்கு சிரிப்பு வருங்க அடிக்கடி. இப்போ விட பார்த்தீங்கன்னா ரெண்டு பையன் கொஞ்சம் வெயிட்டு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட இருந்தது. எனக்கு தெரிஞ்சு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பை வந்து ஒரு நூறு கிராம் கூட வராது. மேடம் வந்து இந்த பையை வாங்கிட்டு உள்ளே நிற்பாங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து காப்பி குடிக்க போவாங்க. காப்பி காப்பி குடிக்கிறதுக்கு ஏதாச்சும் சாப்பிட போவாங்க. அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு சாப்பிட்டு திரும்பி வண்டிக்கு வரலாம். ஆனால் அது பண்ண மாட்டாங்க. கரெக்டாக அந்த காப்பி சாப்பிட்டு போகிறதுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு மட்டும் நின்றுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே எனக்கு ஃபோன் அடித்து உள்ளுக்குள்ளே வர சொல்லிட்டு அதை வாங்கிட்டு மெனக்கிட்டு வருவேன். சிரிப்பாக இருக்கும் அப்போ தான் நினச்சேன்ட்டு. சரி ஓகேங்க, காற்று நல்லா அடிக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேங்க.
இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை போயிட்டு ரஃபாவில் போயிட்டு காப்பி தூள் வாங்கிட்டு வீட்டில் அழைச்சி கொண்டு விட்டுட்டேன். மேடம் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு குப்பூஸ் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. மேடம் குப்பூஸ் வாங்க சொன்னும் போது தான் எனக்கே ஞாபகம் வந்தது, என்கிட்ட சுத்தமாக கையில் காசே கிடையாது. ஓனர் வண்டியில் தான் பார்த்தீங்கன்னா காசு எடுத்துகிட்டு வந்தேன். ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா மேடத்துக்கிட்ட வந்து ஒரு நாள் வந்து நம்ம குப்பூஸ் வாங்குறதுக்கு அஞ்சு தினார் காசு, இது ஒரு நாள் காசு கேட்டால் அஞ்சு தினார் கையில் காசு கொடுத்தாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு ஏதோ ஜாமான் வாங்கிட்டு மீதி காசை வந்து நம்மளை வச்சுக்க சொல்லி குப்பூஸ் வாங்குறதுக்கு எடுத்துக்க சொன்னாங்க. ஆனால் வந்து ஆனால் அந்த வீடியோ ஆனால் அது வந்து நான் வீடியோவில் போட்டிருப்பேன் என்னைக்கு வந்து மேடம் எனக்கு கொடுத்தாங்க ஜாமான் வாங்கினேன் கையில் காசு வச்சுருந்ததில். ஆனால் அது ஒரு வீடியோவில் வந்து கண்டிப்பாக கவர் ஆகிருக்கு, நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ வந்து நான் என்னைக்கு வாங்கினேன் அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. நீங்கள் பார்க்குற நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் பண்ண போகிறேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வீடியோ போயிட்டு பார்த்துட்டு, எந்த வீடியோன்னு எனக்கு தெரியாது, அந்த வீடியோ போயிட்டு நீங்கள் பார்த்துட்டு சூப்பர் மார்க்கெட்டில் போய்ட்டு ஜாமான் வாங்கியிருப்பேன், வண்டியில் உட்காந்துட்டு மீதி கா காசு இவ்வளோ இருக்குது, இத்தனை நாளைக்கு குப்பூஸ் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வண்டியில் வந்து ஒரு பேசிக்கிட்டு இருப்பேன். அது யார் கரெக்டாக அந்த வண்டியில் உட்காந்து கையில் காசை வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து யார் கரெக்டாக என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு ஃபஸ்ட்டு அனுப்புறீங்களோ, இந்தியா மணினா இரநூறுவா உங்களுக்கு ஜிபே பண்ணுறேன், லோக்கல் லோக்கல் மணினா ஒரு தினார் பெனிஃபிட்டில் அனுப்புகிறேன். யாருக்கு கிடைக்குதுன்ட்டு பார்ப்போம். அப்புறம் அவ்வளோதாங்க. குட் நைட்டு. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கும். Bye bye.